நமஸ்காரம். Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்முடைய இந்த அரசியல் பயணத்தில் திரும்பவும் நம்முடன் மிஸ்டர் கேன்ஸ் அவர்கள் இணைந்திருக்கிறார். மிஸ்டர் கேன்ஸ் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய சப்ஜெக்ட் ஒரு வித்தியாசமாக தற்போதைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு கூட்டணி கட்சிகள், பல கூட்டணி கட்சிகள் இருக்கின்றன.
சொல்லுங்க. ஓகே. ம் ம் ஓகே ஓகே
நீங்களும் பல கூட்டணி கட்சி தலைவருடன் பேசியிருப்பீர்கள்.
ஆமாம்.
அதை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? எந்த கூட்டணி கட்சி தமிழகத்தில், ஏன்னா நம்மளுக்கு தெரியும் பிஜேபி தான் சென்டரில் வரப்போகிறது அப்படின்னு, தமிழகத்தில் அதனுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
ம் சார், உங்களுடைய ஒவ்வொரு தடவையும் நீங்கள் உங்களுடைய சேனலில் புதிதாக ஒரு வித்தியாசமாகவே ஒவ்வொரு நிகழ்ச்சி நடத்துகிறீங்க.
நன்றி.
அதற்கு உங்களுடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைய அரசியல் பார்த்தீங்கன்னா, தமிழகத்தினுடைய ஆளுங்கட்சி, மிகப்பெரிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தினுடைய ஆண்டு கொண்டிருக்கிறார்கள்.
உண்மை.
அதற்கு எதிராக மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசு பாரதிய ஜனதா கட்சி. அது உலகினுடைய மிகப்பெரிய கட்சி. கடந்த பத்து ஆண்டுகளாக இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒரு சிறந்த தலைவருடைய வழிகாட்டுதல் மூலம் இந்தியா வெற்றிநடை போட்டுக் கொண்டிருக்கிறது. மூன்றாவது பார்த்தீர்கள் என்றால் தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த எதிர்க்கட்சி சட்டமன்றத்திலும் எதிர்க்கட்சி, தேர்தல் ஆணையத்தில் எதிர்க்கட்சி, ஆனால் மக்களிடத்தில் அது எதிர்க்கட்சி இல்லை.
அதனால தான் மூன்றாவது இடம் என்றீர்களோ?
அது மூன்றாவதோ நான்காவதோ கூட போகலாம். ஏன் சீமா இவர் இருக்காலே, சீமான் இருக்காலே, நாம் தமிழர் கட்சியினுடைய அவருடைய கீழ் அதற்கு கீழே கூட போகலாம்.
பொறுத்திருந்தார்.
ஏனென்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிதறி கிடக்கிறது. சசிகலா அம்மையார் அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள், இதனைத் தொடர்ந்து அங்கங்கே லோக்கல் ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் ஒவ்வொரு பாராளுமன்றத்திலும் எம்பிக்கள், முன்னாள் அமைச்சர்கள் ஒரு போராட்டம், ஒரு எதிர்ப்பு அந்த மாதிரி இருந்துருக்காங்க.
ஆனால் அவர்களும் இரட்டை இலை இருக்கிறது, அறுபத்தி ஐந்து எம்எல்ஏக்களுக்கும் மேலே இருக்கிறார்களே.
கரெக்ட். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடைபெற்ற சட்டமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இருந்தது, பாட்டாளி மக்கள் கூட்டணி கூட்டணி இருந்தது, ஓபிஎஸ் உள்ளே இருந்தால் எல்லாம் ஒருங்கிணைந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தபோது அவங்க அறுபத்தைந்து இடங்களை வெற்றி பெற்றார்கள்.
ஓகே ஓகே சரி.
தனியாக நின்று அவர் வெற்றி பெறவில்லை. இப்பொழுது இன்னும் கட்சி இரண்டும் அடிமட்டத்துக்கு போய்விட்டது.
ம்
அவங்களுடைய உள்ளாட்சி மன்ற தேர்தலில் தோற்றுவிட்டார்கள், எம்எல்ஏயில் தோற்றுவிட்டார்கள், பாராளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்போதும் போட்டியிட்டார்கள். அப்பொழுதும் தமிழகத்தில் அவருடைய ஒரு ஆளுங்கட்சி ஒரு எம்பி கூட ஜெயிக்கல, ஒரே ஒரு எம்பி கூட ஜெயிச்சாங்க தெரியல மட்டும். அது அழகா ஒரு ஆளுங்கட்சி.
ம்
அம்மா அவர்கள் அம்மா அம்மா என்று சொல்லலையா, ஜெயலலிதா அம்மாவுடைய கட்சி
அப்படி சொல்ல முடியாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முன்னமேயே திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு இடத்தில் இல்லாமலும் முப்பத்தொன்பது எம்பி வந்திருக்கிறார்களே.
ம் ம் சார், அப்பொழுது கருணாநிதி ஜெயலலிதா என்ற ஆளுமை இருந்தார்கள்.
ஆ ஆ
இப்பொழுது அதனை நிரூபிக்கின்ற பட்சத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அவரால் நிரூபிக்க முடியுமா?
பொறுத்து.
இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருகின்ற சட்டமன்றத்தில் அவர் குறைந்தபட்சம் பதினைந்து எம்பிக்கள் மேல் வெற்றி பெற்றால்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் உயிரோடு இருக்கிறது என்று மக்கள் நம்புவார்கள். அவர் ஐந்து கீழேயோ போயிட்டார்களே, தமிழகத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்து விட்டது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அது ஒரு கட்சி இல்லை சார், அதுக்கு சின்னம்தான் கட்சி.
ம் சரி.
ரெட்டையிலை எப்பொழுது எம்ஜிஆர் ஆரம்பித்தாரோ அதனைத் தொடர்ந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மையார் கொண்டு வந்தார்கள்.
ம்
அதனைத் தொடர்ந்து அதுதான் கட்சி. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை. அவர்கள் ஓட்டு போடுவது இலைக்கா அப்படிதான் பொதுமக்கள் போடுறாங்க. பாமர மக்கள் இப்பொழுது அந்த அறுபது வயசுக்கு கடந்த மக்கள் எல்லாம் இப்பொழுது யாருமே இல்லை, இளைஞர்களாக இருக்கிறார்கள். இளைஞர்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லை. முதியவர்கள் பெரியவர்களும் மறைந்து விட்டார்கள், மாண்டு விட்டார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடுத்தருவில் நின்று கொண்டிருக்கிறது.
நன்றி. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள்.
ம் ம்
அதனுடன் கூட்டணி வருவதற்கு சாத்தியக்கூறுகள் என்ன?
சார், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட்டணிக்காக அவருடைய ராயப்பேட்டை அலுவலகத்தில் எம்ஜிஆர் மாளிகை, அதில் நம்முடைய இவருடைய நம்முடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், அவர் வேலுமணி, தங்கமணி எல்லாரும் காவல் இருக்கிறாங்க சார்.
அன்புமணி, தங்கமணி,
டோரை திறந்துட்டு சோபா மேலே சேரை போட்டுட்டு யாரா வர்றா யாரா வர்றான்னு காவல் இருக்காங்க. யாரும் வரல, யாரும் இல்லை இல்லை சார்.
உங்களுடைய அபிப்பிராயம்? ம் ம் ம்
என்னுடைய அபிப்பிராயம் இல்லை, யதார்த்தம் சொல்கிறேன். நான் தனிப்பட்ட முறையில் நமக்கு எதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அது ஒரு ஆண்ட கட்சி, பல இருபத்தைந்து வருடங்கள் ஆண்ட கட்சி, இப்போ ஒரு எதிர்கட்சி, ஓகேவா.
ம் நிச்சயமாக.
அவர்களுக்கு என்று ஒரு கொள்கைகள் இருக்கிறது. நம்மளை அவர்களை நம்மளை பழித்தோ அவர்களை இழித்தோ சொல்லவில்லை. அவர்களை தேடி நாங்கள் கூட்டணி பேச வந்திருக்கிறோம்.
ம்
யாரா சொல்லிருக்காங்களா? ஏதாவது தமிழர்களுடைய பாமக சார், இவங்க என்ன சொன்னாங்க?
இன்னும் தேர்தல் தேர்தல் அறிவிக்கவில்லையே. ஆ
எடப்ப இவர் என்ன சொன்னாங்க? எடப்பாடி ஜெயக்குமார் சொன்னாங்க, தமிழ்நாட்டில் மெகா கூட்டணி அமைப்போம், பெரிய கூட்டணி அமைப்போம்.
ம்
ஒன்றும் வரலையே சார்.
உங்களுடைய அபிப்பிராயம் என்ன சரி.
அவங்களால கூட்டணி அமைக்க முடியாது. அவங்க என்ன பண்றாங்க, பாமகவையும் தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகம் விஜயகாந்த் அவர்களையும் மிரட்டுகிறார்கள்.
திமுக ம்
எப்படி? நீங்கள் இப்பொழுது கூட்டணி வரவில்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறுகின்ற சட்டமன்றத்தில் உங்களுக்கு சீட் தர மாட்டோம், உங்களை கூட்டணி இணைத்துக் கொள்ள மாட்டோம். நீங்க இப்பொழுதே நீங்கள் எங்களோடு இணைய வேண்டும். இப்பொழுதே நீங்கள் பாஜக பக்கம் போய்விட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்கள் உங்களுக்கு சீட் தர மாட்டோம் மிரட்டுறாங்க.
இது உங்களுக்கு காது வழி வந்த செய்தி.
காது வழி இல்லை, இதான் யதார்த்தம், இதான் யதார்த்தம்.
பொறுத்து பொறுத்திருந்து பார்ப்போம். இப்ப இந்த திமுக கூட்டணி பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
பொது இல்லை சார். திமுக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து அவங்களுடைய கூட்டணி இருக்குது. காங்கிரஸ் இருக்கிறாங்க, அதில் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், பிறகு சின்ன சின்ன கட்சிகள்.
ஆமா, கூட்டணியை அருமையாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் டிஎம்கே.
ஜா என்ன அருமையாக இருக்கிறீங்க சார், என்ன அருமையாக இருக்கிறாங்க.
ஆ
கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களுக்கு ரெண்டு ரெண்டு நாலு எம்பி கொடுத்தாங்க.
ம்
கம்யூனிஸ்ட்காரங்க இருபத்தஞ்சு கோடி பதினஞ்சு கோடி உட்காந்துருக்காங்க சார். ஒரு பார்ட்னர் சார், இது சார் சார் முடிஞ்சுக்கிறதில்ல.
அது அது நடந்து முடிந்த கதை.
இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகள் அந்த கூட்டணி விட்டு வெளியே வருகிறார்கள் என்று சொன்னால் மு க ஸ்டாலின் அவர்கள் நீங்கள் எங்களிடம் வாங்கிய பதினைந்து கோடி பணத்தையும் பத்து கோடி பணத்தையும் டேபிள் வைத்துவிட்டு நீங்கள் கூட்டணி விட்டு போக சொன்னால் கம்யூனிஸ்ட்காரங்களால் அந்த பதினைந்து கோடி பதினைந்து பத்து கோடி கொடுக்க முடியுமா? அவர்கள் அவருடைய பணம் இருக்கிறதா?
ஐயா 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 நான் உங்களுடைய அபிப்பிராயத்தை மட்டும் கேட்கவில்லை, மக்களுடைய மனதில் என்ன இருக்கிறது என்று நீ உங்களுடைய அபிப்பிராயத்தை நான் புரிந்து கொள்கிறேன்.
அவர்களை உண்டியல் கொடுக்கின்ற கட்சிகள் சார் ஆ சார் மக்களுடைய மனதில் இல்லை இல்லை மக்களுடைய மனதில் சார் இல்லை இல்லை
இது தங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள். கூட்டணி தர்மம் எப்படி இருக்கிறது? கூட்டணி யார் யார் இருக்கிறார்கள்? யார் வரப்போகிறார்கள்?
சார் கூட்ட இப்பொழுது அவர்கள் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் இந்த நான்கு கட்சிகள் இருக்காங்க.
விடுதலை சிறுத்தைகள் என்று சொன்ன உடனே ஒரு சின்ன, நேற்று அவர்களுடைய விடுதலை சிறுத்தைகளுடைய
ஆ ஒரு போராட்டம்
போராட்டம் மட்டுமல்ல, போராட்டத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள்.
ம்
இரண்டாவது தலைவர் என்று சொல்லக்கூடியவர் காங்கிரஸை விமர்சித்திருக்கிறாரே, அதை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
ம் ம் சார் அவர் எப்பொழுதுமே இப்பொழுது புதுசாக வந்திருக்கிற செல்வ பெருந்தகை வந்து அஞ்சு கட்சி மாறி காங்கிரஸினுடைய தலைவராக இருக்கிறார். அவர் முதல்ல புரட்சி பாரதம், விடுதலை சிறுத்தை கட்சிகள், பகுஜன் ஜமாதி கட்சி, அப்புறம் காங்கிரஸ், இப்போ தான் காங்கிரஸ் இருக்கார். நாலு கட்சி மாறி இருக்கார்.
ஓகே, இருக்கட்டுமே இருக்கட்டுமே.
நாலு கட்சி மாறி அஞ்சாவது கட்சி சார். அப்போ நான் காங்கிரஸில் இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் ஒர்க் பண்ணுறேன் சார்.
காங்கிரஸ் எழுபத்தைந்து வீதமாக இருக்கக்கூடிய கட்சி சார்.
ஒரு இருக்கட்டும் சார், இருக்கட்டும் சார். ஒரு பாரம்பரிய மிக்க கட்சி, பழைய கட்சி. இவர் இருக்கார்ல நம்ம சிதம்பரம் சிதம்பரம்
அது அவர்களுடைய அது அவர்கள் அண்ணாமலை கூட தான் ரெண்டு வருடம் தான் ஆச்சு வந்து.
சார். அண்ணாமலைக்கு தனிப்பட்ட திறமை இருக்கு சார்.
அவர் செல்லப்பிரந்தைக்கு தனிப்பட்ட திறமை இருக்கலாமே, அந்த உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம்.
அடிப்படை திறமை அவர் அவர் நிரூபிச்சிட்டார் சார். அவர் நிரூபிச்சிட்டார்
ஆனால் செல்வ பிறந்தைக்கு இருக்கக்கூடிய திறமையை அவர்கள் கண்டு கொண்டிருக்கலாம். அதனால் அவருக்கு பொறுப்பை கொடுத்திருக்கலாம்.
சார். அவர் சார் சிதம்பரத்தை வந்து தட்டி பறிச்சிருக்கிறார். சிதம்பரம் தான் காங்கிரஸ் உள்ள இவரை அறிமுகப்படுத்தினார். பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்பு சிதம்பரம் தான் திரு செல்வ பெருந்தகையை காங்கிரஸ் அறிமுகப்படுத்தி அவர்களுக்கு பொறுப்பு வாங்கி ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் தோற்றிருக்கிறாரு பெருந்தகை.
திரு திரு அத்வானி அவர்கள்
ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்றத்தில் பெருந்தகை தோற்றிருக்கிறாரு. ரெண்டு வாட்டி தோற்றிருக்காரு, இப்பதான் ஜெயிச்சிருக்காரு.
அவர்கள் தான் நரேந்திர மோடியையும் அறிமுகப்படுத்தினார்.
ம் ம் ம்
ஆனால் இன்று நரேந்திர மோடி தானே அமர்ந்திருக்கிறார். அதே போன்று
சார் அழகான கேள்வி அழகான கேள்வி சார். ரெண்டாயிரத்தி நான்கில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி இறங்குகிறது. திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் ஆட்சி விட்டு இறங்குகிறார். அடுத்த தேர்தல் வருகிறது. அந்த தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி நாலில் வாஜ்பாய் தான் பாஜகவுடைய வேட்பாளராக அறிமுகப்படுத்துகிறார்கள் இரண்டாவது முறையாக. அதில் அவர் தோற்று விடுகிறார். அடுத்த பிறகு இரண்டாயிரத்தி ஒன்பதில் பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் திரு லால் கிருஷ்ண அத்வானி, எல் கே அத்வானி அவர்கள் தான் பாஜகவுடைய தேசிய ஜனநாயகனுடைய வேட்பாளராக, பாராளுமன்றத்தினுடைய பிரதம வேட்பாளராக எல் கே அத்வானி அறிவிக்கிறார்.
பிரதமர் வேட்பாளர்
ரெண்டாயிரத்தி ஒன்பதில் பாரதிய ஜனதா கூட்டணி தோல்வியடைகிறது. மீண்டும் மன்மோகன் சிங் இரண்டு முறை வெற்றி பெற்று இரண்டு முறை ஆட்சி செய்கிறார். அவருடைய ராஜ்யசபா மூலம் இரண்டு முறை இரண்டாயிரத்தி நான்கு முதல் பதினான்கு முறை வரை.
இரண்டாவது
நீங்கள் சொன்னது மாதிரி இரண்டாயிரத்தி ஒன்பதில் அத்வானி அவர்கள் தான் வேட்பாளராக அறிமுகப்படுத்தார். அவர் அந்த இதில் தோற்றுவிட்டார். இரண்டாயிரத்தி பதினான்கில் வரும்போது திரு அத்வானி அவர்களுக்கு வயது அதிகமாகிவிட்டது. அவரால் பழைய உற்சாகத்தோடு பழைய வீர வீர நடை போட முடியாது
அதே அதே காரணம்தான் திரு ப சிதம்பரம் அவர்களுக்கும் வயது அதிகமாகிவிட்டது. அதன் காரணமாகத்தானே செல்வ பெருந்தகை என்று தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார்.
சார். அந்த சார் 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 சார்
ஏன் நீங்கள் அதை ஒத்துக்கொள்ள மறுக்கிறீர்கள்?
சார் கொண்டு வந்தா அரசியல் வாரிசுன்னு சொல்லிடுவீங்க.
சார் சார் மற்ற கட்சி
ஒரு செல்வ பெருந்தகை அவர் எப்படிப்பட்டவர் என்று தெரியும் உங்களுக்கு, எந்த இடத்திலிருந்து வந்தவர் என்று தெரியும்.
சார் நீங்கள் சொல்றது சார் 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 நீங்கள் பாஜக
அவருக்கும் ஒரு சமூகத்தை சேர்ந்தவருக்கும் ஒரு உயர்ந்த பதவி கொடுத்து அழகு பார்த்திருக்கிறது காங்கிரஸ். அதை ஒற்றுக்கொள்வதற்கு உங்களுக்கு மனமில்லை.
இல்லை சார் சார் இல்லை இல்லை வேற யாருமே இல்லையா அந்த கட்சியில்? சார் பாரம்பரியம் மிக்க ஒரு பழைய கட்சி, அது வாய்ப்பு இல்லையா?
சார் சார் நீங்கள் நீங்கள் சொல்வதை நான் ஒத்துக்கொள்கிறேன். அது அவர்களுடைய கட்சி கட்சியினுடைய உண்மை உண்மை.
நிறைய தலைவர்கள் இருக்கிறார்கள். வேண்டுமென்றே செல்வ பெருந்தகை சார் கம்யூனிஸ்ட் இருக்காங்க.
சரி, வேற எந்த கட்சி? கம்யூனிஸ்ட் என்ன சொல்றாங்க?
கம்யூனிஸ்ட் இப்போ முதல் கட்ட இரண்டாம் கட்ட பேச்சு நடந்திருக்கிறது.
சரி,
அவர்கள் முதலில் இரண்டு சீட்டில் போயிட்டார்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில். இப்பொழுது ஒவ்வொருத்தரும் ரெண்டுல இருந்து நான்கு கேட்கிறாங்க.
அப்படித்தானே கேட்பார்கள்.
சார் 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 இவங்க
இதைத்தானே இதைத்தானே பாரதிய ஜனதா கட்சியிலும் அல்லது அதிமுகவிலும் பாமகவும் மற்ற கட்சிகளும் கேட்டுக்கொண்டிருக்கின்றன. இதில் என்ன தவறு இருக்கிறது?
சார் நீங்க சார் நீங்க சொல்றது சரி சார்.
ம்
வெற்றி காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திருநாவுக்கரசு அவர்கள் திருச்சியில் வெற்றி பெற்றார்.
ம்
அந்த பாராளுமன்றத்துக்கு போயிருக்கிறாரா?
ம் ம்
கரூர்ல அந்த அம்மையார் ஜோதிமணி இல்ல இல்ல ஜோதி சார் முக்கியம் சார்.
அரை ம்
மறுபடியும் நீங்க எப்படி சீட் கேட்க முடியும்?
ம்
ஜெய ஜோதிமணி அம்மா அந்த அம்மா போனாங்களா? அந்த கரூர் பக்கம் போனாங்களா?
ம் ம்
போகல. கன்னியாகுமரி வெற்றி பெற்ற இது வசந்தா அந்த போனாரா? இல்ல சார். இவர் தொல் திருமாவளவன் ஒரு முடிச்சார். தொல் திருமாவளவன் சிதம்பரம் தொகுதியில் போட்டிட்டார் சார். அங்க ஒரு கட்சி அலுவலகமே கிடையாது சார். சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில் விடுதலை சிறுத்தைக்கின் அந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஒரு கட்சி அலுவலகம் சார். யாராவது மீட் பண்ணா அங்கிருந்து சென்னைக்கு வரணும் சார். திருமாவளவன் சந்திக்கிறது. திருமாவளவன் இங்கே இருக்க மாட்டார், டெல்லிக்கு போயிடுவார். அந்த மக்கள் ஓட்டு போட்ட மக்களுக்கு சிதம்பரம் அவர்களோ விஜய் வசந்த் அவர்களோ ஜோதிமணி அவர்களோ திருநாவுக்கரசு அவர்களோ அந்த பாராளுமன்றத்தில் ஏதாவது செய்தார்களா? இல்லை.
சரி, இப்போ கூட்டணி பற்றி என்ன சொல்ல வருகிறீர்கள்?
மக்களுடைய இல்லை, இவங்க ஒண்ணுமே செய்யாம இதற்கு முன் பத்து சீட்டு வாங்கினவங்க இப்போ பதினஞ்சு சீட்டு கேட்குறாங்க.
ஆ ம் சரி. ஆ
அதனால இவங்க கேட்கறது ரெண்டு நாளாக்குறாங்க, நாலா எட்டா கேட்குறாங்க.
ம்
வைகோ ஒன்று பிளஸ் ராஜ்யசபா கேட்டாரு, வைகோவுக்கு ஒரே ஒரு சீட்டு தான் தரப்போறதா சொல்றாங்க, அது முடியாது.
ம் ம் ம்
ரெண்டாவது மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன் அவர் உள்ள வர்றாரு, அவர் ரெண்டு சீட்டு கேட்குறாரா?
ம்
யாருன்னு தெரியல. ஒன்று அவருக்கும் ஒன்று யாருக்கும் தெரியல.
ம்
அவருக்கும் கேட்குற அவருக்கும் வாய்ப்பு இருக்கான்னு தெரியாது. கம்யூனிஸ்ட்காரங்க நான் ரெண்டு ரெண்டு நாலு கேட்குறாங்க, இல்லை எட்டு கேட்குறாங்க.
ம்
முன்னாடி முன்னாடி நாலு, இப்போ எட்டு கேட்குறாங்க.
ம்
விடுதலை சிறுத்தைகள் ரெண்டு கேட்டாங்க, நாலு கேட்குறாங்க. இருக்கிறது முப்பத்தொன்பது பாராளுமன்றம் முடிச்சிடுறாங்க.
ம் அதைத்தான் நான் கேட்க வந்தேன்.
விடு
சாத்தியக்கூறுகள் இருக்கின்றதா?
இருக்கிறது.
ம் ம்
காங்கிரஸுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பதினைஞ்சு சீட்டு தருவதாக ஒரு ஆஃபர் செய்திருக்காங்க.
ம்
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகனுடைய கட்சி ம் ம்
நீங்கள் ஆரம்பத்திலே ஒன்று கூறினீர்கள். நான் கேட்டேன், இப்பொழுது கூட்டணி பற்றி ஏன் பேசுறதில்லை, இன்னும் எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணலை அப்படின்னு.
ம் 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 ம்
இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் காங்கிரஸ் அதிமுகவிற்கு வருமா?
ம் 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 குறைவாக கொடுத்தால் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் ஐந்து சீட்டுக்கு குறைவாக கொடுத்தால் ஒருவேளை வாய்ப்பு இருக்கிறது.
உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? ம்
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புற வாய்ப்பு இருக்கிறது.
நல்லது.
ஏனென்றால் ஐந்து சீட்டை வாங்கி கொண்டு அது ஒரு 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 பாரம்பரிய கட்சி, ஒரு பழைய கட்சி, அங்கே தன்னுடைய முழுவதையும் அடமானம் வைத்துக் கொண்டு திராவிட முன்னேற்றம் இருப்பதற்கு பதிலாக காங்கிரஸை திமுகவோடு இணைத்து விடலாம்.
ம் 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 ம்
திமுகவுடைய கூட்டணி இல்லாமல் திமுகவுடைய ஒரு பிரிவாக காங்கிரஸ் செயல்படும். அதைத்தான் செய்தால் தமிழகத்தில் முன்னாள் காமராஜர் போன்ற பெரும் தலைவர்கள் ஆட்சி செய்த காங்கிரஸ் மண்ணோடு மண்ணாக அழிந்து போகும்.
ம் ம்
அதை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
நன்றி.
ஒரு ராசியோடு ஒரு வீரத்தோடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் விளங்கி காங்கிரஸ் செல்ல வேண்டும்.
ம்
கம்யூனிஸ்டுகளுக்கும் இந்த பிரச்சனை வரும். ஆனால் எப்படிதான் இவங்க எப்படிதான் கூட்டணி வச்சு முப்பத்தி ஒன்பது பாராளுமன்றத்தில் போட்டியிட்டாலும் மக்கள் அவர்களுக்கு ஓட்டு போட தயாரில்லை.
நன்றி.
ஏனென்றால் மூன்று வருடமாக திராவிட முன்னேற்ற கழக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய செயல்பாடுகள், அவருடைய திட்டங்கள் மக்களுடைய வெறுப்பில் இருக்கிறாங்க.
ம்
என்னுடைய ஆட்சி முறைக்கு குடும்ப ஆட்சிகள். சென்னை அப்ப சென்னையில் மூணு பாராளுமன்றம், ஒரே நிமிஷம் சார், மூணு பாராளுமன்றங்கள், தென் சென்னை, வட சென்னை, மத்திய சென்னை, மூன்று பேரிலும் வாரிசு.
ம் ம்
மத்திய இவர் இவர் நிதியமைச்சருடைய தங்கச்சி தான் சில தமிழச்சங்க தங்கப்பாண்டியன், முரசொலி மாறனுடைய பையன் தான் தயாநிதி மாறன், ஆற்காடு வீரசனுடைய கலா வீராசாமி, மூணு முறை வாரிசு.
ஆற்காடு வீராசாமி.
தமிழக மக்கள் குறிப்பாக சென்னையில் இந்த மூன்று பாராளுமன்ற வேட்பாளர்களும் தோற்கடிக்கப்படுவார்கள். ஒரு மாற்றத்தில் சென்னையில், ஏன்னா மலையில மக்கள் தான் அவசரப்படுறாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஐநூறுரூவா கொடுத்து ஆயிரம் ரூபா கொடுத்து ஓட்டை வாங்கி நினைக்கிறாங்க. மக்கள் வாக்குக்கு இனி ஓட்டுக்கு பணம் வாங்குவதில்லை. பணத்தை பெற்றுக்கொண்டாலும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு பொதுமக்கள், தமிழக மக்கள், சென்னை மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள். இவர்கள் நினைக்கின்ற கனவு முப்பத்தொன்பது பாராளுமன்றத்திலும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெறாது. நான் அதை சத்தியம் சொல்கிறேன். முப்பத்தொன்பது இவர்கள் கிடையாது, குறைந்தபட்சம் சிங்கிள் டிஜிட் தான் இவர்கள் வெற்றி பெறுவார்கள். இதுதான் சின்னம், இதுதான் நடக்க போகுது, பாருங்க.
நன்றி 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 உங்களுடைய அபிப்பிராயத்திற்கு நன்றி. ஆனால் நீங்கள் கூட்டணி என்று கூட்டணி கூட்டணி என்று பேசும்போது திமுக அதிமுக மட்டுமே சொன்னீர்களே, ஸோ கூட்டணியில் யாருமே இல்லையா பிஜேபிக்கு?
கூட்டணி இல்லாமலேயே ஆட்சியை தேர்தலை சந்தித்த கட்சி பல முறை, இல்லை இல்லை பல முறை தில்லா திராணியாக சிங்கிளாக ஆட்சி செய்வார்கள்.
ஆ அப்படி என்ன சொல்றீங்க? ம் ம்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அந்த உள்ளாட்சி மன்ற மாநகராட்சி தேர்தல் நடைபெற்றது.
ம்
அப்பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்காக பாஜகனுடைய மாநிலத்தில் அண்ணாமலை அவர்கள் சொல்கிறார்.
ஓகே.
எனக்கு தெரிந்த தகவலை சொல்கிறேன்.
ம்
சென்னையில் இருநூறு மாமன்றம் இருக்கிறது.
ம்
திரு அண்ணாமலை அவர்கள் எங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு அந்த வார்டு கொடுங்க, ஒதுக்குங்க, நாங்கள் இருபத்தஞ்சில் நாங்கள் ஏதாவது ஒர்க் பண்ணுறோம், நூற்றி எழுபத்தஞ்சில் நீங்கள் போட்டுடுங்க.
ம்
நாங்கள் அவங்க முடியாதுட்டாங்க. சரி, அப்போ இருபது கொடுங்க. நாங்கள் இருபதுனா பத்து சதவீதம், இரநூறு வார்டில் இருபது இருபது பத்து சதவீதம், அதுவும் கொடுக்க மாட்டோம், அஞ்சு சீட் தான் ஏழு சீட் தான் தருவோம்னு சொன்னாங்க.
ம் ம் பத்து சதவீதம். ம் ம்
அண்ணாமலை அவர்கள் சொன்னார், நான் அந்த சீட்டை பெற்றுக்கொள்ள மாட்டேன், எனக்கு ஏழு சீட்டு வேண்டாம், முடிந்தால் இருபது சீட்டு தாருங்கள், இல்லை என்றால் எடப்பாடி சொல்லிட்டே நான் இந்த கூட்டணியிலிருந்து விலகுகிறேன் என்றார்.
ம் அதான் பார்த்தோமே, நாலு பர்சன்ட் கூட வரலையே.
சார் எப்போ சார் சென்னையில் இருநூறு மாமன்ற உறுப்பினர்ல ஐம்பது மாமன்ற உறுப்பினர்கள் இரண்டாவது இடத்தில் பாஜகவினுடைய கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது.
ம் ம்
ஒருவர் தனியாக வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம்
நூற்றி முப்பத்தி ஐந்தாவது வார்டில் உமா ஆனந்த் என்ற மாமன்ற உறுப்பினர் பாஜகவினுடைய தாமரை சின்னத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்.
சரி, தற்போ நீ சரி சரி, ஓகே.
ஐம்பது இடங்களில் பாஜக இரண்டாம் இடத்தில், மூன்றாம் இடத்திற்கு அண்ணா திமுக தள்ளப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி அது இப்பொழுது சூழ்நிலையில் பாஜக அண்ணாமலை என்ற ஒரு சிங்கம், அது மிகப்பெரிய வேகத்திலும் உத்வேகத்திலும் மக்களை சென்றடைந்து கொண்டிருக்கிறது.
இப்போ இப்போ தற்போதைய சூழ்நிலை என்ன, அதை சொல்லுங்கள். ம் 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 ம்
மக்கள் அண்ணாமலை மேல் நம்புகிறார். எப்படி இந்தியாவிற்கு ஒரு மோடி இருக்கிறாரோ சார், நீங்க நான் சொல்ற கதை பாருங்க சார், இந்தியாவுக்கு எப்படி மோடி இருக்கிறாரோ அதே மாதிரி தமிழ்நாட்டிற்கு ஒரு அண்ணாமலை இருக்கிறார்.
சார், அதெல்லாம் கதை. யார் கூட்டணி வருவாங்க அதை சொல்லுங்க ஐயா.
நீங்கள் சொல்வது என்ன சாதனை, நீங்கள் என்ன சாதிக்க போறாருன்னால் அண்ணாமலைக்கு மக்கள் செல்வார்.
ம் ம் சரி.
அண்ணாமலை கூட்டணி மக்களோடு கூட்டணி, மோடியுடைய திட்டத்தில் ஒரு கூட்டணி, இதை கொண்டு செல்கிறார்.
ம் சரி. சரி. ம்
அவர்கள் பாமகவை பாட்டாளி மக்கள் கட்சியை வருமா என்று எதிர்பார்க்கிறார்கள்.
ம் ம்
வருமா வராதா தெரியாது. தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பிரேமலதா அவர்களை எதிர்பார்க்கிறார் அவர்கள். ஏனென்றால் எல்லோரும் தன்னுடைய அளவுக்கு மீறி ஃபைவ் பிளஸ் ஒன் கொடுக்குறாங்க, ஃபோர்டீன் பிளஸ் ஒன் கொடுங்க, அல்லது இருபது சீட் கொடுங்க.
ம் ம் ஆசைப்படுகிறார்கள். ம் ம் ம்
அன்புமணி ராமதாஸ் எல்லாம் எனக்கு மந்திரி பதவி கேட்குறாரு, அங்கேயும் ஒரு ராஜ்யசபா எம்பி கேட்குறாங்க.
ம்
சார், நான் ஒரு சிம்பிள், நான் அரசியலுக்கு இது அப்பா சொல்கிறேன். ஒரு கட்சி பாராளுமன்றத்தில் அஞ்சு சீட்டு கேட்குறாங்க, அல்லது ஒரு பத்து சீட்டு கேட்குறாங்க, அல்லது மூணு சீட்டு கேட்குறாங்க.
ம்
அந்த மூணையும் நீங்கள் வெற்றி பெற்றுட்டு ஒரு ராஜ்யசபா கேட்கலாம்.
ம்
நீங்கள் பெற்று சண்டை போட்டு மூணு சீட்டோ அஞ்சு சீட்டோ பத்து சீட்டோ கேட்டு வாங்கிடுறீங்க.
ம்
அந்த மூணோ அஞ்சோ பத்தோ தோத்துடுறீங்க பாராளுமன்றத்தில். ஆனால் ராஜ்யசபா வேணும் கேட்குறீங்க.
ம்
ஒரு கண்டிஷனை எல்லா கட்சிகளுமே தன்னுடைய பத்திரத்தினுடைய அக்ரிமெண்ட் போடும்போது நாங்கள் சொன்னபடி நீங்கள் கேட்டபடி பெற்றுக்கொண்ட மூன்றோ அல்லது ஐந்தோ பத்தோ பாராளுமன்றத்தில் நீங்கள் வெற்றி பெற்றால் வெற்றி பெற்றால் ராஜ்யசபாவுடைய உங்களுக்கு எம்பி தரப்படும், இல்லை என்றால் உங்களுக்கு அது தரப்பட முடியாது, தர இயலாது என்பதை அவங்க பத்திரத்தில் அந்த அக்ரிமெண்ட் போடுறாங்க இல்லையா, கூட்டணி கணக்கு போடுவோம் இல்லையா, அதில் எழுதி வாங்கிடுறாங்க.
ம் ஆமாம். ம் ம்
இவங்க என்ன பண்ணுறாங்க, மிரட்டி மிரட்டி சீட்டை வாங்கிடுறாங்க.
ம்
கடைசியில் அந்த மூணில் ஒன்று கூட ஜெயிக்கிறதில்ல, அஞ்சில் ஒன்று கூட ஜெயிக்கிறதில்ல, ஒரு ரெண்டு மூணு ஜெயிச்சா கூட பார்க்கலாம், ஜெயிக்கவே மாட்டேங்கிறாங்க.
ம்
ஆனால் ராஜ்யசபா சீட் மட்டும் கராராக வாங்கிடுறாங்க.
ம்
சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றவில்லை, சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றுங்கள், பத்து தாரம்னு சொன்னீங்க, அஞ்சு தாரம் நீங்கள் ராஜ்யசபா தாரம்ல கொடுக்கணுமே, நீங்கள் ஜெயிச்சிங்களா?
ம் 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 ம்
பத்தில் எத்தனை ஜெயிச்சிங்க, அல்ல அஞ்சில் நீங்கள் எத்தனை ஜெயிச்சிங்க? ஒன்றுமே ஜெயிக்காமல் ராஜ்யசபா கேட்பது தப்பு.
ம்
அதே மாதிரி தான் தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கேட்குறாங்க சொல்கிறாங்க, பாட்டாளி மக்கள் கேட்குறாங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் ராஜ்யசபா இவர்களுக்கு கொடுப்பதற்கு வாய்ப்பில்லை, தயங்குகிறார்கள்.
ஓகே.
கண்டிப்பாக வருகிறார்களோ வரலையோ, திரு அண்ணாமலை அவர்கள் தனியாக நின்று இருபத்தைந்து சீட்டுக்கு மேலே வெற்றி பெறுவோம்.
ம் ம் ம்
ஒரு சுனாமி வரும், ஒரு நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு ரிசல்ட் வரும், ஒரு மக்கள் செல்வாக்கு வரும்.
ம் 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 ம்
அண்ணாமலை நம்புகிறார், அவருடைய பயணம் வெற்றி பெறும். இப்பொழுது இப்பொழுதுதான் அவர் ஆரம்பித்திருக்கிறார்.
ம்
திராவிட முன்னேற்ற கழகத்தை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்து அவர் குறை சொல்கிறார், தாக்குகிறார், பார்க்க பங்காளி என்று சொல்கிறார், கழகங்கள் இல்லாத ஆட்சி சொல்கிறார்.
தாக்கக்கூடிய ஆ. ம். ம். ம்.
இரண்டு முறையும் சேர்த்தாக்கும் போது அது ஒரு கட்சி ஆகிடும்.
ம்.
அண்ணா திமுகவும் திமுக ஒரு கட்சி ஆகிடும். எதிர்பக்கத்தில் பாஜக இருக்கும். போட்டி என்பது பாஜகவுக்கும் திமுகவும் தான். இதில் வெல்ல போவது யார் என்றால் கூட்டணி கட்சிகள், திமுக கட்சிகள் தோல்வியை தான் சந்திக்கப்படுறது. மக்கள் செல்வாக்கு, மக்களுடைய அன்பு எல்லாமே அண்ணாமலைக்கு இருக்கிறது. அண்ணாமலை ஏனென்றால் இருநூற்றி முப்பத்தி நாலு சட்டமன்றத்திலும் மக்களுடைய பல்ஸ் பார்த்தார்.
ம்.
ஏழை எளிய மக்களுடைய தோட்டுட்டார்.
ம்.
ஏழை எளிய மக்களுடைய திட்டங்களை கொண்டு மக்கள் பிரதமருடைய திட்டங்களை கொண்டு சென்றுட்டார்.
ம்.
தெருவில் நடக்கிறார், செருப்பு இல்லாமல் வெயிலையோ தாடி பாருங்க சார். ஒரு ஒரு தலைவர் நாலு மூணு மாசமா ஷேவிங் பண்ணாம வேஷம் இல்லை சார்.
வேஷம் சார், வேஷம் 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 போடுறாரு.
சார் மக்களுக்காக ரத்தம் சார், மக்கள் ரத்தம் சிந்துக்கிறார் சார், கண்ணீர் விடுறார் சார், வியர்வை கொட்டுகிறார் சார்.
ம். ம். ம்.
கையெல்லாம் பாருங்க சார், கையில் அங்கெல்லாம் ஒரே கை கை சார், ஒரே இது சார், ரத்தம் சார்.
ம்.
எத்தனை செல்ஃபி, எத்தனை பேர் கை குலுக்க.
நீங்க கிட்ட போய் பார்த்தீங்களா?
ஆமா சார், நீங்க போய் பார்க்கலாம், உள்ள போக முடியாது சார்.
எங்க போக முடியல, அதான் பிரச்சனையே.
ஆ எப்படி போவீங்க?
ஆ.
எப்படி பொதுமக்கள் பொதுமக்கள் சொல்றாங்க சார். சார் அவருக்கு இசட் சார் சார் இசட் சார் sir sir இசட் பாதுகாப்பு இருக்குது, லோக்கல் போலீஸ் இருக்காங்க, மக்கள் இருக்க, மக்கள் கட்சிக்காரங்க இருக்காங்களா, அவங்களையும் மீறி ஒரு தாய்மா உள்ள போயிடுறாங்க சார்.
அது பொதுமக்களை விட அங்க கூட இருக்கிற security தான் சார் அதிகமாக இருக்காங்க. ஆ. ம். ம். ம்.
ஒரு இஸ்லாமிய சகோதரர் உள்ள போயிடுறாரு, ஒரு கிறிஸ்தவ சகோதரர் உள்ள போயிடுறாரு, ஏழை எளிய மக்கள் அவர் போயிடுறாங்க.
ம். ம்.
அவர் சத்தி அவர் கூப்பிடுறாரு, அவங்க கூப்பிடுறாங்க சார், இங்க வாங்க இங்க வாங்க கூப்பிடுறாங்க சார் மக்கள்.
ம்.
அவர் இங்கே வாங்க எங்கன்னு கூப்பிடுறாங்க. மொட்டை மாடி ஒவ்வொரு கடைக்கு முன்னாடியும் கடையினுடைய தோட்டத்தில் மரத்தில் ஏணியில் அவரை பார்த்து சார் என்ன சொல்கிறேன்னா, எப்படி எம்ஜிஆர் கூட்டம் வந்ததோ, எப்படி க ஜெயலலிதா கூட்டம் வந்ததோ, அதையும் விட இந்த காலத்தில் ஒரு அரசியல் கட்சிக்கு ஒரு கூட்டம் வருகிறது என்றால் அது அண்ணாமலைக்கு தான்.
ம்.
மற்ற யாருக்கும் இப்பழைய காலத்தில் தற்காலத்தில் இந்த பெரிய கூட்டம் இல்லை.
ம்.
கண்டிப்பாக பாஜக கூட்டணியோ அல்லது பாஜக தனி நின்றால் இருபத்தைந்து சீட்டுக்கு மேலே வெற்றி பெற்று தமிழகத்தில் ஒரு அரசியல் மாற்றம், ஒரு அரசியல் முன்னேற்றம், இந்த திராவிட கட்சி மாற்றாக, ஊழலுக்கு மாற்றாக வெளிப்படையான அரசு அமையும். இந்த வெற்றியின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திரு கே அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் தமிழகத்தினுடைய அடுத்த முதலமைச்சர். ஸ்டாலினுக்கு அப்புறம் நீங்க சிரிக்கலாம், உங்களை ஏளனமா இருக்கலாம், கிண்டலாக இருக்கலாம், நக்கலாக இருக்கலாம். ஆனால் நடப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் வரும்போது எடப்பாடிக்கா அல்லது ஸ்டாலினுக்கா அல்லது அண்ணாமலைக்கா வரும். அந்த அணியில் வெற்றி பெறுவது அண்ணாமலை. சூரியனா சந்திரனா, ஆர் எஸ் எஸ் திகாவா, பாரதிய ஜனதா கட்சியா திராவிட முன்னேற்ற கழகமா, அண்ணாமலையா ஸ்டாலினா வரும்போது கண்டிப்பாக மக்கள் அண்ணாமலையை தேர்ந்தெடுப்பார். மக்கள் அண்ணாமலையை வெற்றி பெற செய்வார்கள். அண்ணாமலையார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வருவதில் எந்த மாற்றமும் இல்லை. மக்கள் தயாராக இருக்கிறார்கள். இப்பொழுதே ஒரே நாடு ஒரே தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலை ஒட்டியும் தமிழகத்தினுடைய பொது தேர்தல் வந்தால் கூட திரு கே அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் தான் வெற்றி பெறுவார். அவர்தான் தமிழகத்தினுடைய அடுத்த முதலமைச்சர். இது சத்தியம், சத்தியம், சத்தியம்.
நன்றி திரு கேன்ஸ் அவர்களே.
நன்றி சார்.
என்னுடைய அழைப்பை ஏற்று என்னுடைய சேனலுக்கு வந்து உங்களுடைய அபிப்பிராயத்தை பகிர்ந்து கொண்டதற்கு உங்களைப் போலவே நானும் சூரியன் எழுந்தால் தாமரை கட்டாயம் மலரும், தமிழகத்தில் தாமரை மலரும் என்று காத்து கொண்டிருக்கும் நபர்களில் நானும் ஒருவனாக வழங்குகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.